இப்போ பாருங்க, இப்போ நம்ம பேப்பரில் வந்துக்கிட்டு இவ்வளோ காலமும் எழுதிக்கிட்டு இருந்தோம், அப்படி தானே? இப்போ கம்ப்யூட்டர் வந்ததுக்கு பிறகு டிஜிட்டல் மயப்படுத்தி என்ன செய்கிறோம்? இப்போ கம்ப்யூட்டரில் எழுதுகிறோம். இதில் ஏதாவது பிரச்சனை, மார்க்கத்தில் ஏதாவது தடை இருக்குதா? தடை இல்லை தானே? இல்லை. இதை மாதிரி தஸ்பீகளால் திக்ர் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்துட்டு டிஜிட்டல் தஸ்பீ வந்ததுக்கு பின்னால் என்ன செய்கிறோம்? அதில் ஆ சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் அதெல்லாம் சொல்கிறோம். இதில் பிரச்சனை இருக்கா? இல்லை. ஏற்கனவே பேங்க்கில் வந்துக்கிட்டு நாங்கள் போய் நேரடியாக காசு போடுவோம். இப்போ வந்துக்கிட்டு அந்த அக்கௌண்ட்டை வந்துட்டு என்ன செய்யலாம், நாங்கள் எங்களோட ஃபோனில் வந்துட்டு சாஃப்ட்வேராக வச்சுக்கிட்டு ஃபோனில் இருந்தே மணி சேஞ்ச் பண்ணலாம். ஆமாம், அக்கௌண்ட்டுக்கு என்ன செய்யலாம், காசி போடலாம். அடுத்தது காசை கொடுக்காம வந்துட்டு கார்டு கொடுத்து என்ன செய்யலாம், பே பண்ணலாம். இதெல்லாம் நடக்குதா இல்லையா? நடக்குது. இது ஹராமா ஹலாலா? ஆ, ஹலால் தானே? சரி. அப்போ இப்போ நாங்கள் வந்துக்கிட்டு சொன்ன இந்த கிரிப்டோ கரன்சியில் வந்துக்கிட்டு என்ன பிரச்சனை இருக்குது சொல்லுங்க. அப்போ எங்களுக்கு சாமான் தேவைண்டா, அந்த சாமானை என்ன செய்வோம்? நாங்கள் காசை கொடுத்து வாங்குவோம். இப்போ உலக நாட்டில் இருக்கிற சாமானை வாங்குறதுக்கு வந்துக்கிட்டு என்னத்தை தான் கொடுத்தாகணும்? கரன்சியை தான் கொடுத்தாகணும், இல்லைங்களா? அப்போ இதில் ஏதாவது பிரச்சனை இருக்குதா? எனவே சில அறிஞர்கள் இது பிரச்சனை இல்லை, கரன்சியை பயன்படுத்தலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் கரன்சியை பயன்படுத்துவது ஹராம். ஏன் ஏன் என்ன காரணம்? உத்தரவாதம் இல்லாத பொருள்களை விற்கிறது வாங்குறது சம்பந்தமாக எங்களோட மார்க்கம் என்ன சொல்லியிருக்குது? உத்தரவாதம் இல்லாத பொருளை வாங்குறது விற்கிறது கூடுமா? இல்லை. அப்போ ஒரு ஒப்பந்தம் செய்கிறதாக இருந்தால் கட்டாயம் எத்தனை அங்கத்துவர்கள் தேவை? ரெண்டு பேரு தேவை. ஆக்கிதைன் அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்குறவர் பாய் ஒரு ஆள், அடுத்தது யாரு? முஷ்தரி ஒரு ஆள். இப்ப இந்த பெருமதியான ஒரு பொருளை அவர் தந்துட்டாருன்றதுக்காக வேண்டி பெருமதியான ஒரு பொருளை தான் நாங்கள் என்ன செய்யணும், கொடுக்கணும். இப்போ உதாரணமாக இந்த ஊட்டை நாங்கள் வாங்க போகிறோம். இந்த ஊட்டுடைய பெருமதி எவ்வளவு? உதாரணமாக ஒரு இருபத்தஞ்சு லட்சம். இந்த இருபத்தஞ்சு லட்சம் ரூபா பெருமதியான வீட்டுக்கு நாங்கள் வெறும் பேப்பரை, காசி பேப்பரை நாங்கள் என்ன செய்கிறோம், எண்ணி கொடுத்து வாங்குறோம், இல்லைங்களா? அப்போ அந்த காசி பேப்பர் பெருமதியானது தான் சொல்றதை எது உத்தரவாதம் அளிக்குது சொல்லுங்க? அப்போ அரசாங்கம். என்னது அரசாங்கம் தான் என்னது இது அரசால அச்சிடப்பட்ட பொருளாதார அமைச்சால வந்துட்டு அங்கீகரிக்கப்பட்ட தாள்ன்னு சொல்றத என்ன செஞ்சிருக்குது, உறுதி செஞ்சிருக்குது.
இந்த உறுதியை வந்துக்கிட்டு எங்க கொடுத்துருக்குது? சர்வ அதாவது மத்திய வங்கிக்கு என்ன செஞ்சிருக்குது? கொடுத்துருக்குது, ரைட்டா? அப்ப அந்த மத்திய வங்கியில வந்துட்டு இந்த இந்த இருபத்தஞ்சு லட்சம் ரூபா பெறுமதியான தங்கம் எங்க இருக்குது? இப்ப மத்திய வங்கியில இருக்குது. அந்த தங்கத்தை எடுத்து கொடுக்காம அதுக்கு பதிலாகத்தான் இந்த நோட்டுகள் என்ன செய்யறோம் நாங்கள் இன்னைக்கு கொடுக்குறோம். இந்த நோட்டுகளுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா பெறுமதியான நகையுடைய பெறுமதி இருக்கின்றத யாரு உத்தரவாதம் தாரா? அரசாங்கம் என்ன செய்யுது? உத்தரவாதம் தருது. ஆனா அதே அரசாங்கம் இந்த கரன்சிகளுக்கு உத்தரவாதம் தருதான்னு கேட்டா தருதா? தரல. தராத பட்சத்துல உத்தரவாதம் இல்லாத ஒரு பொருளை நாங்கள் வைத்து என்ன செய்யலாது? பெருமானத்தை அடைக்க முடியுமா? அடைக்க முடியாது. இந்த ஊட்ட தாரான் பெருமதியான பொருள். கரன்சின்னு சொல்றதே என்ன, நெட்ல இருக்கக்கூடிய ஒரு பெருமதியானது அப்படின்னு சொல்றத யாரு சொல்றாங்க? மத்திய வங்கி இது பெருமதியானதுன்னு சொல்லியிருக்காங்க எங்களுக்கு அப்படின்னு கேட்டா இல்லை. அதே மாதிரி அரசாங்கம் சொல்லியிருக்குதான்னு கேட்டா இல்லை. அல்லது குறிப்பிட்ட நிறுவனம் இதுக்கு பெருமதி இருக்கின்றதுக்கு நாங்கள் பொறுப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டா இல்லை. விளங்கிட்டா? ஆனால் பயன்பாட்டில் இருக்குதுன்ற காரணத்தால எல்லாரும் இதை கொடுத்து தானே இன்னைக்கு வாங்குறாங்க சர்வதேசத்தில். இந்த காரணம் சரி வருமான்னு கேட்டால் சரி வருமா? இல்லை, சரி வராது. அப்போ ஆகவே தான் ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிற போது லா லரர வலா திரார ஆ ஃபில் இஸ்லாம், ரைட்டா? மார்க்கத்தில் என்ன இல்லை? லரரும் இல்லை, திராரும் இல்லை. லரர் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஆ லரர் திரார் ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? ஆ எங்களுக்கு ஒரு பாதிப்பு, நாங்கள் அதை ஏற்றுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஒரு ஆளால் எங்களுக்கு பாதிப்பு வருதுன்னா அந்த பாதிப்பை தாங்கிக்கிட்டே இருக்கணுமா? இல்லை. இதான் லால் லரர். ஒலால் திரார, இன்னொரு ஆள் இன்னொருத்தருக்கு நாங்கள் என்ன செய்யக்கூடாது? பாதிப்பை ஏற்படுத்தவும் கூடாது. ரெண்டுமே வந்துட்டு மார்க்கத்தில் இல்லை. இந்த கரன்சின்னு சொல்லக்கூடிய இந்த பயன்பாட்டால், ரைட்டா, இதனுடைய பின்விளைவு என்ன ஆகும்னு தெரியாது யாருக்கும். காசுன்னு சொல்றதே நாங்கள் நம்பி என்ன செய்யலாம், எவ்வளவும் வாங்கலாம், எவ்வளவும் உழைக்கலாம். காரணம் என்னன்னு கேட்டால் அதை யார் பொறுப்படுத்திருக்கா? அரசாங்கம் பொறுப்படுத்திருக்கா. அதுக்கு அவங்க தானே செய்யணும், பதில் சொல்லணும். உதாரணமாக ஐயாயிரம் ரூபா காசு வந்துட்டு இதுக்கு பின்னால் அமுல்ல இல்லைன்றதை அரசாங்கம் அறிவிக்குதுன்னு வச்சுக்குவோம். அரசாங்கம் என்ன செய்யும்? ஏற்கனவே யாரெல்லாம் ஐயாயிரம் ரூபா தாள் வச்சிருக்கீங்களோ நீங்கள் என்ன செய்யுங்க, அதை பேங்குக்கு கொண்டாந்து ஒப்படைங்கன்னு சொல்லும். அதை கொண்டு போய் நாங்கள் ஒப்படைச்ச உடனே அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு பெறுமதியான ஆயிரம் ரூபா தாள்கள் எத்தனை தரும் எங்களுக்கு? இப்போ அஞ்சு தரும். மலையிட்டா? இதே அரசாங்கம் உத்தரவாதம் எடுத்தால் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆகப்பெரிய நலவு இதுதான். அரசாங்கம் உத்தரவாதம் எடுக்காம, உதாரணமாக நாங்கள் என்ன செய்கிறோம், இப்போ வந்துக்கிட்டு இந்த கரன்சிகளை வாங்கிட்டோம், கரன்சிகளுக்கு வந்துட்டு மதிப்பு இருக்குதுன்னு நாங்கள் வாங்கிட்டோம். இப்போ இலங்கை என்ன செய்யுதுன்னு சொன்னால், இலங்கையில் வந்துக்கிட்டு கரன்சிகளை இதுக்கு பின்னால் பயன்படுத்த முடியாது என்று கோர்ட்டு சட்டம் வந்திருக்கிறது. அப்படி என்று ஒரு சட்டத்தை எங்களுக்கு விதித்தால் இந்த கரன்சிக்கு வந்துக்கிட்டு அரசாங்கம் நாங்கள் வாங்கிட்டோமே இந்த நாட்டில், இந்த கரன்சிக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும் என்று கொண்டு கொடுத்தா என்னத்தால் அடிப்பான்? செருப்பால் அடிப்பான். விளங்கிட்டா? அப்ப ஆகவே தான் அரசாங்கம் பொறுப்பெடுக்காத ஒரு நாணயத்தை பயன்பாட்டில் வச்சிருக்கிறது எங்களுக்கு நாங்கள் லரரை ஏற்படுத்துகிற மாதிரி. விளங்கிட்டா? அப்போ இது கூடுமா? இது கூடாது. அதே மாதிரி தான் லா கரர, கர லரர் மாதிரி ஒன்று என்னது கரர். இஸ்லாத்துடைய வியாபாரங்களில் என்ன இருக்கக்கூடாது?
ஒரு மோசடி.
மோசடி இருக்கக்கூடாது. இதில் மோசடி இருக்குதான்னு கேட்டால் மோசடி இருக்குது. விளங்கிட்டா? நிறைய பேர் கரன்சியை வாங்கியே வந்திருக்காங்க. கரன்சின்னு சொல்லக்கூடியது எப்படின்னு கேட்டால், ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் சொன்னபடி இந்த கரன்சியை வந்துக்கிட்டு திட்டமிட்டு வடிவமைக்கிறதுக்கு நீண்ட காலம், அதாவது நீண்ட காலம் செலவு செய்து குறைவான கரன்சிகளை மட்டும்தான் என்ன செய்யலாம், உருவாக்கலாம். அப்போ அவ் அவ்வளவு சிரமப்பட்டு உருவாக்கக்கூடிய இந்த கரன்சி வந்துக்கிட்டு காலப்போக்கில் எப்படி மாறிட்டுண்டா, இன்றைக்கி பல பேர்களில் கரன்சின்னு சொல்கிறது பொது பேர், அதுக்குள்ளே காசின்னு சொல்கிறது என்னது பொது பேர் தானே. அதுக்குள்ளே வந்துக்கிட்டு எத்தனை காசு இருக்குன்னாடா, இலங்கையில் வந்துட்டு ரூபா இருக்கிற மாதிரி, அது மாதிரி பாகிஸ்தானில் ரூபா இருக்குது, இந்தியாவில் வந்துக்கிட்டு ரூபா இருக்குது, ஓமானில் வந்துட்டு என்ன இருக்குது ரியால் இருக்குது, சவுதியில் வந்துக்கிட்டு ரியால் இருக்குது, கட்டாரில் வந்துட்டு ரியால் இருக்குது, இதை மாதிரி என்னது திர்ஹம் இருக்குது, தீனார் இருக்குது, யூரோ, ஏன் விளங்கிட்டா? இப்படி இப்படியான காசுகள் வந்துக்கிட்டு பேரு மாறுற மாதிரி கரன்சிகள்னு சொல்லக்கூடிய அந்த பொது பேரில் கீழால வந்துட்டு என்னது பெட்குயின் சொல்லக்கூடிய ஒரு பேர் இருக்குது. ரைட்டா? அப்போ அந்த பெட்குயின் ஒன்று வாங்குறதாக இருந்தால் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா தேவையாம். எவ்வளோ தேவை? நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா காசு இருந்தால் தான் ஒரு பெட்குயின் வாங்கலாம். ஆனால் இதில் சிஸ்டம் அப்படின்னு கேட்டால் பெட்குயின் நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா பெறுமதியானது எங்களுக்கு சாஃப்ட்வேரில் இருக்கும். இப்போ எங்களுக்கு ஒரு லட்சம் ரூபா காசு நாங்கள் கொடுத்து ஒரு சாமான் வாங்க போகிறோம்னு சொன்னால் அந்த சாமான் வாங்குறவன், அந்த விற்கிறவன் பெட்குயினை ஏற்கிறவனாக இருந்தால் அவன் என்ன செஞ்சிருப்பான், போட்டில் போட்டிருப்பான், எங்கள்கிட்ட காசி தந்து வாங்கலாம், செக் தந்து வாங்கலாம், டொலர் தந்து வாங்கலாம். அதே மாதிரி பெட்குயின் தந்து என்ன செய்யலாம், வாங்கலாம்னு சொன்னால் அந்த பெட்குயினுக்கு வந்துட்டு அவன் வந்துட்டு என்ன செஞ்சிருப்பான், ஒரு கியூஆர் கோட் ஒன்று வச்சிருப்பான். அதே கியூஆர் கோட் நாங்களும் என்ன செஞ்சிருப்போம், வச்சிருப்போம். இந்த கியூஆர்ல இருந்து இந்த கியூஆர் கோட்டுக்கு வந்துட்டு பெட்குயின்ல இருந்து ஒரு லட்சம் ரூபா பெறுமதி என்ன செய்யணும், போகணும்ன்றதை நாம இலக்கத்தால் அடிச்சுட்டோம்னு சொன்னால் அவனுக்கு எங்கட பெட்குயின் நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா பெறுமதியானது என்ன செய்யும், அப்படியே நாற்பத்தி நாலு லட்சம் ரூபா பெறுமதியானதாக எங்களது மாறும். அவன்ட பெட்குயினுக்கு என்ன செய்யும், இப்போ ஒரு லட்சம் ரூபா கூடும். விளங்கிட்டா? அப்ப இதுதான் இந்த சிஸ்டம். அப்ப இது வந்துக்கிட்டு அரசாங்கம் ஏற்றிருக்குதா அப்படின்னாடா இதுவரைக்கும் உலக நாட்டில் எந்த ஒரு அரசாங்கமும் என்ன செய்யலை, ஏற்கலை. அப்ப ஆகவே இந்த இது கூடாது ஹராம் என்று சொல்றதுக்கு இருக்கிற ஒரே ஒரு எங்களோட நியாயம் என்ன அப்படின்னு கேட்டால் அரசாங்கம் ஏற்றுக்கலை, அல்லது குறிப்பிட்ட ஒரு நிறுவனம் என்ன செய்யலை, அதை ஏற்றுக்கொள்ளலை. அப்படி ஏற்று கொண்டு விட்டால் பெட்குயின் பாவிக்கிறது கூடுமா? கூடும். என்னது கூடும்? என்ன காரணம்? அரசாங்கம் சிபாரிசு செஞ்சிருக்குது, இந்த கரன்சிகளை பாவிக்கலாம், பெட்குயினை என்ன செய்யலாம், பாவிக்கலாம். அப்போ அவங்களோட உத்தரவாதம் மத்திய வங்கிக்கு போய் இதை எங்களோட நாட்டுடைய பரிவர்த்தனைக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், உட்படுத்துகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லி இருந்தால் இது ஏலாதுன்ற அறிவித்தலை அரசாங்கம் அறிவிக்கலாமா? அறிவிக்கலாமா? இல்லை. அறிவித்தால் என்ன நடக்கும்? அடுத்தது அரசாங்கம் தான் இந்த நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாயும் என்ன செய்யணும், பெட்குயின் வாங்கினவனுக்கு என்ன செய்யணும், திருப்பி கொடுக்கணும். அப்போ ஆகவே தான் ஒரு பொருளை நாங்கள் வாங்கி அந்த பொருளுடைய உத்தரவாதத்தை தருகின்ற ஒரு ஜிஹத் விளைண்டா, அஜிஹத் அல் மாரூஃபான்னு சொல்லுவாங்க. அதாவது பிரபலமான எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பகுதியினர் என்ன செய்யணும், இதுக்கு வந்துக்கிட்டு அதுவும் அதிகாரம் உள்ளவங்க என்ன செய்யணும், பொறுப்பெடுக்கணும். அதிகாரம் இல்லாமல் அந்த நெட்டில் வந்துக்கிட்டு பெட்குயின் விற்கிறார்கள்னு செய்கிறாங்க, நாங்கள் இதுக்கு பொறுப்புன்னு சொன்னால் அவங்க எங்கே இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியுமா? இல்லை. இவங்களுக்கு வழக்கு வைக்கிறதாக இருந்தால் எதுக்கு எதிராக வழக்கு வைக்கிறது, எங்கே வழக்கு வைக்கிறேன்னு தெரியுமா? எதுவும் தெரியாது. அப்போ ஆகவே தான் நெட்டில் உள்ளவங்க வந்துக்கிட்டு இனம் தெரியாதவங்க, அவங்க மஜ்ஹூல். அப்போ அவங்க வந்துக்கிட்டு இந்த பெட்குயினை வந்துக்கிட்டு நாங்கள் பொறுப்பெடுக்கிறோம், இதுக்கு இவ்வளவு பெருமானம் இருக்குது, பெருமதி இருக்குது, நீங்கள் காசை தந்து என்ன செய்யலாம், இந்த கரன்சிகளை வாங்கி கொள்ளலாம் என்று அவங்க சொல்லியிருந்தாலும் அரசாங்கமோ அல்லது ஒரு நிறுவனம், நிறுவனம் என்று சொல்றது என்ன, மத்திய வங்கி மாதிரி விளங்கிட்டா, மத்திய வங்கி செல்லுது என்னண்டு இந்த பெட்குயினை நாங்கள் வந்துட்டு என்ன செஞ்சிருக்கிறோம், பெருமதி உள்ளதாக அங்கீகரிச்சிருக்கிறோம், இதை யாரும் என்ன செய்யலாம், உலக நாட்டில் வாங்கலாம் அப்படி என்று மத்திய வங்கி சொன்னால் நாங்கள் என்ன செய்யலாம், அதை வாங்கலாம். என்ன காரணம்? மத்திய வங்கி பொறுப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். அந்த மத்திய வங்கியும் சொல்லலை, அரசாங்கமும் சொல்லலை. இந்த நேரத்தில் நாங்கள் அதை வாங்குறது கூடுமா அப்படின்னு கேட்டால் என்னது கூடாது. அப்போ இதில் வந்துட்டு நிறைய பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஆனால் ஏமாந்துருக்கிறாங்க. ஒரு பெட்குயினுடைய விலை வந்துக்கிட்டு அது உருவாகின ஆரம்பத்துக்கு இருபத்தையாயிரம் ரூபா தான் போயிருக்கு. இந்தியா காசு படி எவ்வளவு, இருபத்தி ஐயாயிரம் தான் போயிருக்குது. அது ஒரு மூணு வருஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு என்ன செஞ்சிருக்குது, பெட்குயின் மாறி இருக்குது. விளங்கிட்டா? அப்போ பெட்குயின்ன்றது ஒரு நாணயமா பொருளான்னு கேட்டா இப்போ எங்களுக்கு என்ன செய்யுது, இப்போ விலை கூடுறது எதுவாகத்தான் இருக்கும், நாணயமா இருக்குமா?
சம்பந்தப்படாம அந்த லாபம்
இல்லை. ஒரு லட்சம் ரூபா பெருமதியான அது ஒரு நாணயமாக இருந்தால் அதோட பெருமதியும் இதோட பெருமதியும் ஒன்றாக தான் இருக்கணும். விளங்கிட்டா? ஆனால் இந்த பெட்குயின் வந்துட்டு ஒரு பொருளை போல என்ன செய்கிறது, இப்போ மாறுது. விளங்கிட்டா? அப்போ என்ன காரணம்?
ஏற்கனவே இருபத்தையாயிரம் ரூபா இருந்தது. இப்போ என்ன செய்யுது? இப்போ சந்தை பெருமானம் வந்துக்கிட்டு நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா பெருகுது. இப்போ என்ன செய்கிறாங்கடா, உலகத்தில் உள்ள பெரிய பெரிய புள்ளிகள் எல்லாம் யோசிப்பாங்க. இப்போ நாங்கள் காசாகவே எங்களோட அக்கௌண்ட்டில் போட்டு வச்சிருந்தா பதினெட்டு லட்சம் ரூபா நாம் ஏற்கனவே போட்டு வச்சோம்னு சொன்னால் மூணு வருஷம் கழிச்சும் பதினெட்டு லட்சம் ரூபாயும் அதுக்குரிய வட்டிகள் கூடினா ஓரளவு என்ன செய்யும், ஒரு இருபது இருபத்தஞ்சு லட்சம் ரூபா காசுக்குள்ளாம் கிடக்கும். ஆனால் இந்த பெட்குயின் இருபத்தையாயிரம் ரூபா போனதை வாங்கி வச்சு மூணு வருஷத்துக்குள்ள ஒரு பெட்குயின் எவ்வளோ மாறுது? இப்போ நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா மாறுதாக இருந்தால் அந்த பதினெட்டு லட்சம் ரூபா பெறுமதியான அந்த காசிக்கு பெட்குயின் வாங்கி வச்சா எவ்வளவு ஏறும்? மனுஷன் யோசிப்பானா இல்லையா? யோசிப்பான். அப்போ உலகத்தில் குயிக்காக முன்னேறதாக இருந்தா, பெரிய பணங்களை ரூபாய்களை நாங்கள் அடைகிறதாக இருந்தால் என்னத்தை வாங்கணும்? பெட்குயினை வாங்கணும். இது வந்துட்டு இன்றைக்கு சர்வதேச கவர்ச்சியான ஒரு ஈர்ப்பு, விளங்கிட்டா? ஆ இந்த ஈர்ப்புல வந்துக்கிட்டு பெரிய மோசடிகள் இருக்குது, விளங்கிட்டா? இப்போ வந்துட்டு நாம சின்ன ஒரு சிஸ்டம் வந்துக்கிட்டு அதில் தவறாக போச்சுன்னு சொன்னால் நாம் எல்லாமே ஆன்லைனில் செய்கிறோம். ஆன்லைனில் செய்யக்குள்ள சின்ன ஒரு மிஸ்டேக் வந்து ஒரு சின்ன ஒரு பட்டன் மாறியோ அல்லது ஆப்ஷன் மாறியோ கொடுத்துட்டா அந்த காசு திடீர்னு எங்கள் அக்கௌண்ட்ல வந்து இல்லாமல் போய்த்திரும். அது எங்கே போகுது, யார் எடுத்திருக்கிறா, யாருக்கும் தெரியுமா? தேடி கண்டுபிடிக்கலாமா? இயலாது. அப்போ இப்படி ஒரு குழியில அல்லது ஒரு ஆபத்தில் எங்களை விழுத்தாட்டக்கூடிய ஒரு வியாபார முறையாக இந்த வியாபார முறை இருக்குமாக இருந்தால் இதுக்குள்ள போறியா? நாங்க போகக்கூடாது. அடுத்தது திடீர் வளர்ச்சி, கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்குள்ள வளர முடியாத அளவுக்கு அது வளருமாக இருந்தால் அது பணமாது, பணம் கிடையாது. இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஏமாற்று மோசடி இருக்குது. நிறைய பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இன்னைக்கு இதை ஏமாந்துருக்காங்க. இது எப்படின்னு சொன்னால் ஆரம்பத்தில் வந்துக்கிட்டு இந்த நெட்டில் வந்துக்கிட்டு நல்ல ஆழமான நல்லா ஊறிப்போன டெக்னாலஜியில் வந்துக்கிட்டு நல்ல ஈடுபாடு உள்ளவங்க இதை கஷ்டப்பட்டு வருஷ கணக்கில் தயாரித்தாங்க. அதை தயாரித்த பெட்குயின் சொல்கிறது இப்போ எப்படி மாறிட்டு இருந்துச்சுன்னா எல்லாருமே வந்துட்டு தயாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆரம்பத்தில் வந்துக்கிட்டு இந்த கோல் பேசுறதுக்கு வந்துட்டு இருந்த உத்தியோகபூர்வமான சாஃப்ட்வேர் என்ன சொல்லுங்க பாப்போம்? ஸ்கைப் தெரியுமா? ஆ ஸ்கைப் வந்துக்கிட்டு இருந்த காலத்தில் வேற ஏதாவது இருந்துச்சா? இன்றைக்கு வந்துக்கிட்டு வீடியோ கால் பேசுறதுக்கு சொல்லுங்க அப்போ என்னென்ன இருக்குண்டு?
WhatsApp, IMO, Facebook, TikTok.
WhatsApp, I M O, Facebook, TikTok.
ஏய், டிக்டாக்ல
ஆ டிக்டாக்ல ஹைக்கிற பாவிக்க வளரி. ஆ அடுத்தது
இன்ஸ்டாகிராம்,
ஆ அடுத்தது ஆ வைபர்.
டெலிகிராம்.
ஆ ஆ வைஃபையாம். ஆ
இல்ல இல்ல.
வேற? சரி, இது எல்லாம் என்னத்தை காட்டுதுன்னு சொல்லுங்க பாப்போம். ஸ்கைப் நிறுவனம் தானா இதெல்லாம் செஞ்சிச்சு? இல்லையே. இதை மாதிரி நாங்களும் உருவாக்கலாம் நாங்களும் உருவாக்கலாம்ன்ற பேரில் நிறைய பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, உருவாக்கியிருக்காங்க, இல்லைங்களா? அப்போ ஆகவே தான் இப்படி நிறைய பேர் உருவாக்கியது மாதிரி தான் இந்த கிரிப்டோ கரன்சி பெரிய சந்தையில் வந்துட்டு பெரிய இடத்த பிடிக்குதுன்ற ஒரு காரணத்தால் என்ன செஞ்சிருக்கிறாங்க அதை, அதாவது நாங்களும் உருவாக்கணும் நாங்களும் உருவாக்கணும் என்று இந்த நெட்டில் வந்துக்கிட்டு இந்த எலக்ட்ரானிக் முறையில் வந்துக்கிட்டு பெரிய பெரிய அறிவுள்ளவங்க இதை நல்லா படித்தவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒவ்வொரு ஆட்களும் வந்துட்டு வெவ்வேறு இடங்கள்ல இருந்துக்கிட்டு எங்களுடைய கரன்சி எங்களுடைய கரன்சின்னு என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு வந்துட்டு சிறிய பாரிய நுணுக்கங்கள் தேவை. இப்போ கரன்சிகள் இப்படி எல்லாரும் உருவாக்கி உருவாக்கி எந்த அளவுக்கு போயுதுன்னு சொன்னால், கரன்சி பெட்குயின் சொல்ற ஒரு உதாரணத்தை மாதிரி பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கரன்சிகள் இருக்குதாம். எத்தனை இருக்குது? பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்டது. நாம சின்ன வீடியோ கால் பேசுறதுக்கு ஒன்று ரெண்டு உதாரணம் தான் சொன்னோம், ரைட்டா? ஆனா கரன்சிகளை எல்லாரும் உருவாக்கி இருக்கிறத பார்த்தா பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்டது. அப்ப ஆகவே இந்த கரன்சிகள்ல வந்துக்கிட்டு எல்லாமே நம்பகத்தன்மை வாய்ந்ததான்னு கேட்டா எல்லாமே நல்ல நம்பகத்தன்மை வாய்ந்தது இல்லை. பெரும்பாலும் வந்துட்டு போலிகள். நாம காசை கட்டின உடனே வந்துக்கிட்டு அந்த காசு வைத்திரும் எங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு என்ன செய்யாது, அந்த கரன்சிகளோ அல்லது பயன்படுத்த முடியுமானதோ வராது. இதனால தான் இந்த கரன்சியை நடைமுறையில இருக்கிறத என்ன செய்யறாங்கன்னா பரிவர்த்தனை என்ற சொல்லால பாவிப்பாங்க. என்ன சொல்லி சொல்லுவாங்க? நாணய பரிவர்த்தனைன்னு சொல்றியா? இல்ல, நாணய பயன்பாடு, நாணய பயன்பாடு. ஆனா கரன்சியை வந்துட்டு பயன்பாடுன்னு சொல்றியான்னு கேட்டா இல்ல. என்ன சொல்லுவாங்க? கரன்சி பரிவர்த்தனை. இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லுங்க பாப்போம். ஆ அரச அனுமதியோட பயன்படுத்தப்பட்டால் பயன்பாடுன்னு சொல்லுவாங்க. அரச அனுமதி இல்லாமல் நடைமுறையில் கொண்டு வரப்பட்டால் அதுக்கு என்ன சொல்லுவாங்க? பரிவர்த்தனைன்னு சொல்லுவாங்க. வணங்கிடா? பரிவர்த்தனை செய்யறதுக்கு அரசாங்கம் பொறுப்பெடுக்குமா? பிரச்சனை வந்தா? ஆ இல்ல, பொறுப்பெடுக்காது. ஆகவே தான் இது எல்லா விதத்திலும் என்னது ஹராம் என்பதை காண்பிக்கிறது. ஆனா பெரிய அளவுக்கு என்ன செய்யல, ஆஹ் பிரபலமான அறிஞர்கள் வந்துட்டு இதுவரைக்கும் ஆஹ் இதுல ஃபத்வாவை வெளியிடலை. காரணம் என்னன்னு சொன்னா ஆஹ் இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் வந்துட்டு பெரும்பாலும் என்ன செய்யல, இதை செய்யல. ஆனாலும் ஆஹ் மேற்கத்தைய கலாச்சாரங்கள்ல அவங்களோட தொழில் முறைகள்ல ஆஹ் சிக்கி இருக்கக்கூடிய நிறைய முஸ்லீம்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பெரும்பாலும் வந்துட்டு அந்த வெள்ளை நாடுகள்ல வாழக்கூடியவங்க இஸ்லாமிய மார்க்கமாக இருக்கும். ஆனா வந்துட்டு சட்டங்கள் என்ன செஞ்சிருக்காது, அவங்களுக்கு பெருசாக தெரிஞ்சிருக்காது. இவங்க பெரும்பாலும் என்ன செய்யறாங்க, முதலீடுகளை வந்துட்டு இந்த கரன்சியில தான் செய்யறாங்க. இப்போ இன்றைக்கு வந்துக்கிட்டு எங்களுக்கு கரன்சியுடைய ஆஹ் புழக்கங்கள் அல்லது இதனுடைய சட்டங்கள் இன்றைக்கு தெரியாம விட்டாலும் இந்த வளர்ச்சி என்ன செய்யும், காலப்போக்கில் வந்துட்டு ஆஹ் மெது மெதுவாக வந்து எங்களோட நாட்டுக்கும் என்ன செய்யலாம், இது வரலாம். இந்தியாவில் இது என்ன செஞ்சுட்டு இல்லீகலாக வந்துட்டு இது வந்துட்டு அப்போ இல்லீகல்னு சொன்னாலே அது மார்க்கத்தில் அனுமதி உள்ளதா? ஆ இல்லை, அங்கே வந்துட்டு அனுமதி கிடையாது. அப்போ ஆகவே தான் நவீன கால சட்டங்களை நாங்கள் என்ன செய்யணும், தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். உங்கள்ட்ட யாராவது கிரிப்டோ கரன்சியோடைய சட்டம் என்னன்னு கேட்டால் கூடும்னு சொல்லுவீங்களா? ஆ கூடாது. அதுக்கு ஏன் கூடாதுன்னு காரணமும் கேட்பாங்க. சும்மா விடுவாங்களா? இல்லை. அது ஏன் கூடாதுன்றதை சொல்லுவீங்களா நீ? ஆ இன்ஷா அல்லாஹ். அப்போ இந்த கிரிப்டோ கரன்சி சம்பந்தமாக நான் என்ன செய்கிறேன்னா தமிழில் வந்துட்டு ஒரு ஃபத்வா ஒன்று இப்போ எழுதிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்குரிய ஆதாரங்கள்லாம் முடிஞ்சதுக்கு பின்னால் நான் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் அந்த நோட்ஸுகளை எடுத்துக்கொள்வோம். சரியா? சரி.